மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 37. அணிவகுப்புகள். ஆயத்து 1 முதல் 60 வரை. அணிவகுத்து நிற்பவர்கள் மீது சத்தியமாக, பலமாக விரட்டுபவர்கள் மீது சத்தியமாக, ஞானத்தை ஏற்போர் மீது சத்தியமாக. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஒருவனே. வானங்களுக்கும் பூமிக்கும் இவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவற்றுக்கும் இறைவன், கீழ் திசைகளின் இறைவன். நிச்சயமாக நாமே சமீபமாக இருக்கும் வானத்தை நட்சத்திரங்களின் அழகை கொண்டு அழகுபடுத்தியிருக்கின்றோம். தீய ஷைத்தான்கள் அனைவருக்கும் தடையாகவும். அவர்கள் மேலான கூட்டத்தார் பேசுவதை கேட்க முடியாது. இன்னும் அவர்கள் ஒவ்வொரு திசையிலிருந்தும் வீசி எறியப்படுவார்கள், துரத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு நிலையான வேதனையும் உண்டு. இராய்ஞ்சி செல்ல முற்பட்டால் அப்பொழுது அவனை பிரகாசமான தீப்பந்தம் பின்தொடரும். ஆகவே படைப்பால் அவர்கள் வலியவர்களா அல்லது நாம் படைத்திருக்கும் என்று நீர் கேட்பீராக. நிச்சயமாக நாம் அவர்களை பிசுபிசுப்பான களிமண்ணால் தான் படைத்திருக்கின்றோம். நீர் ஆச்சரியப்படுகிறீர், அவர்களோ பரிகாசம் செய்கின்றனர். அன்றியும் அவர்களுக்கு தெளிவாக்கப்பட்டாலும் அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. அவர்கள் எந்த ஓர் அத்தாட்சியை கண்டாலும் மிகுந்த பரிகாசம் செய்கின்றனர். இது பகிரங்கமான சூனியமே அன்றி வேறில்லை என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். நாங்கள் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் நாங்கள் ஆகிவிட்டாலுமா மெய்யாக எழுப்பப்படுபவர்களா? அவ்வாறே முந்திய நம் தந்தைமார்களுமா? ஆம், நீங்கள் சிறுமை அடைந்தவர்களாக என்று நீர் கூறும். ஒரே சப்தம்தான். உடனே அவர்கள் பார்ப்பார்கள். எங்களுடைய கேடே, இது கூலி கொடுக்கும் நாளாயிற்றே என்று அவர்கள் கூறுவர். நீங்கள் பொய்ப்பிக்க முற்பட்டுக் கொண்டிருந்தீர்களே, அந்த தீர்ப்பு நாள் இதுதான்.
அநியாயம் செய்தார்களே அவர்களையும் அவர்களுக்கு உதவியவர்களையும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றையும் ஒன்று சேருங்கள். அல்லாவையன்றி பின்னர் அவர்களை நரகத்தின் பாதைக்கு கொண்டு செல்லுங்கள். இன்னும் அவர்களை நிறுத்தி வையுங்கள். அவர்கள் நிச்சயமாக கேட்கப்பட வேண்டியவர்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் ஏன் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளவில்லை? ஆனால் அவர்கள் அந்நாளில் கீழ்ப்படிந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களில் சிலர் சிலரை முன்னோக்கி ஒருவரை ஒருவர் கேள்வி கேட்டுக்கொண்டும் இருப்பார்கள். நிச்சயமாக நீங்கள் வலப்புறத்திலிருந்து எங்களிடம் வருகிறவர்களாக இருந்தீர்கள் என்று கூறுவார்கள். நீங்கள்தாம் நம்பிக்கை கொண்டோராக இருக்கவில்லை என்று அவர்கள் கூறுவர். அன்றியும் உங்கள் மீது எங்களுக்கு எவ்வித அதிகாரமும் இருக்கவில்லை. எனினும் நீங்கள்தாம் வரம்பு கடந்து பாவம் செய்யும் கூட்டத்தினராக இருந்தீர்கள். ஆகையினால் எங்கள் இறைவனுடைய வாக்கு எங்கள் மீது உண்மையாகிவிட்டது. நிச்சயமாக நாம் அனுபவிப்பவர்கள்தாம். நாங்கள் உங்களை வழிகெடுத்தோம். நிச்சயமாக நாங்களே வழிகெட்டுத்தான் இருந்தோம். ஆகவே அந்நாளில் நிச்சயமாக அவர்கள் வேதனையில் கூட்டாளிகளாகவே இருப்பார்கள். குற்றவாளிகளை இவ்வாறுதான் நாம் நிச்சயமாக நடத்துவோம். அல்லாவைத் தவிர இறைவன் இல்லை என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் மெய்யாகவே அவர்கள் பெருமையடித்தவர்களாக இருந்தனர். ஒரு பைத்தியக்கார புலவருக்கா நாங்கள் மெய்யாக எங்கள் தெய்வங்களை கைவிட்டு விடுகிறவர்களா என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்படியல்ல, நிச்சயமாக அவர் சத்தியத்தையே கொண்டு வந்திருக்கிறார். அன்றியும் தூதர்களையும் உண்மைப்படுத்துகின்றார். நிச்சயமாக நீங்கள் நோவினை தரும் வேதனையை அனுபவிப்பவர்கள்தாம். ஆனால் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கே அன்றி எதற்கும் நீங்கள் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள். அல்லாவுக்கு உள தூய்மையான அடியார்களோ அவர்களுக்கு அறியப்பட்டுள்ள வசதிகள் அனைத்தும் அவர்களுக்கு இருக்கிறது. கனி வகைகள். இன்னும் அவர்கள் கண்ணியப்படுத்தப்படுவார்கள்.
இன்பம் அளிக்கும் சொர்க்கங்களில் ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவாறு கட்டில்கள் மீது தெளிவான பானம் நிறைந்த குவளைகள் அவர்களை சுற்றி வரும். மிக்க வெண்மையானது, அருந்துவோருக்கு மதுரமானது, அதில் கெடுதியும் இராது. அதனால் அவர்கள் புத்தி தடுமாறுகிறவர்களும் அல்லர். இன்னும் அவர்களிடத்தில் அடக்கமான கண்களையும் தெளிவான பார்வையும் கொண்டு இருப்பார்கள். மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் இருப்பார்கள். அவர்களில் ஒரு சிலர் சிலரை முன்னோக்கியவாறு பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்களில் ஒருவர், எனக்கு உற்ற நண்பன் ஒருவன் இருந்தான் என கூறுவார். உண்மையென ஏற்பவர்களில் நிச்சயமாக நீயும் ஒருவனா என கேட்டான். நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்ட பின் கூலி வழங்கப் பெறுவோமா? நீங்கள் பார்க்கிறீர்களா என்றும் கேட்பான். அவர் நோக்கினார். அவனை நரகத்தின் நடுவில் பார்த்தார். அல்லாவின் மீது சத்தியமாக என்னை அழித்துவிட முற்பட்டாயே, என் இறைவனுடைய அருள் இல்லாதிருந்திருந்தால் நானும் கொண்டு வரப்பட்டவர்களில் ஒருவனாகியிருப்பேன். நாம் இறந்து விடுவோமா? நமக்கு முந்திய மரணத்தை தவிர வேறில்லை. அன்றியும் நாம் வேதனை செய்யப்படுபவர்களும் அல்லர் என்று ஸ்வர்க்கவாசிகள் கூறுவார். நிச்சயமாக இதுதான் மகத்தான வெற்றியாகும். அல்ஹம்துலில்லாஹ்.